Friends, welcome to Surya Cars. இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஷோரூமில் ஒரு new collection Maruti Suzuki S-Presso. Friends, இந்த எஸ்ப்ரெஸோ மாடல் பார்த்தீங்கன்னா 2021 மாடல், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் இருக்குங்க. வெறும் 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வெஹிக்கிள். வண்டி அவுட்லுக் பாருங்கள், ஒரு தெளிவான எலிஃபண்ட் கிரேல ரொம்ப யூனிக்காக அழகாக இருக்குதுங்க. டயர் 4 டயருமே பாருங்கள், ஒரிஜினல் MRF tyre அப்படியே இருக்குது. ஓகேங்களா? வண்டி இன்டீரியர் வந்து பாருங்கள். So power steering, power window, AC set, central lock எல்லாமே வந்துடும். ஏசி எல்லாம் ஃபுல் கூலிங், இன்க்ளூடிங் ஏர் பேக்கோட வந்துடும் உங்களுக்கு. ஸோ ஒரு 5 சீட்டர் வெஹிக்கிள் தான். 5 பேர் போகிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த ஆல்டோ தேடிட்டு இருக்கிறவங்க, இந்த சாண்ட்ரோ தேடிட்டு இருக்கிறவங்க எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இந்த எஸ்ப்ரெஸோ கார் இருக்கும். ரொம்ப அழகான காருங்க, ஜெனுனாக இருக்குது. வீட்டு யூஸுக்கு ரொம்ப தெளிவான ஒரு காருங்க. கார் பார்த்தீங்க அப்படின்னா எப்பயுமே அந்த 800ல் பார்த்தீங்க அப்படின்னா சார் வண்டி கொஞ்சம் கீழே நல்லா டவுனாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இந்த எஸ்ப்ரெஸோ பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நம்ம வந்து கொஞ்சம் ஹைட்டான பீப்புள் எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்கும். ஓகேங்களா? இந்த ஸ்டேரிங் பொசிஷனும் பார்த்தீங்கன்னா இந்த 800 விட கொஞ்சம் நல்லா கம்ஃபர்டபுளாக கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், இன்பில்ட் ஆடியோ சிஸ்டம் வந்துடுது, ஏசி வந்துடுது, எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. நல்ல பிக்கப்பு, நல்ல மைலேஜுங்க. புது கார் அப்படியே இருக்குது. இங்கே பாருங்கள், கிலோமீட்டர் பாருங்கள், ஒரிஜினல் 36,378 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. சர்வீஸ் ரெக்கார்டு வெஹிக்கிள், நல்ல 20+ மைலேஜ் தாராளமாக எதிர்பார்க்கலாம். வண்டி ஏர் பேக் வந்துடும் உங்களுக்கு. டிரைவிங் சீட் ஒரு ஏர் பேக் வந்துடும். ஸோ இந்த பக்கம் ஒரு ஏர் பேக் வந்துடும், 2 ஏர் பேக் வந்துடும். ஸோ வண்டி புது வண்டி அப்படியே இருக்குதுங்க. ஸோ எதுவுமே பண்ணல, நீட்டாக தெளிவாக வச்சுருக்கிறாங்க. சார் நான் ஒரு புது கார் பார்க்குறேன் சார் அப்படிங்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இருக்கும் இந்த எஸ்ப்ரெஸோ. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. எந்த ஒரு ரீஒர்க்கும் நீங்கள் பண்ண தேவையே இல்லை. அழகான தெளிவான கண்டிஷனில் இருக்குது. வண்டி முன்னாடி பார்த்துருவோம் வாங்க.
ஸோ உங்கள் ஃப்ரண்ட்டில் பாருங்கள், அப்படியே நியூ அப்படியே இருக்குங்க. ஓகேங்களா? எந்த ஒரு சின்ன ஸ்க்ராச்சஸ் கூட கிடையாது. புது பேட்ரி அப்படியே இருக்குங்க. ஆயில் சர்வீஸு, கூலண்ட்டு எல்லாமே பக்கா. எந்த ஒரு ரீஒர்க்கும் பண்ண தேவையில்லை. தெளிவான கண்டிஷனில் இருக்குது. ஸோ ஒரு புது வண்டி தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாக இந்த எலிஃபண்ட் கிரே எஸ்ப்ரெஸோ இப்போ நம்ம சூர்யா கார்ஸில் அவைலபிள். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சூர்யா கார்ஸ் எங்கே லொக்கேட் ஆகிருக்கு அப்படின்னா salem மாவட்டம் Mettur வட்டம் Kolathur. Kolathur 4 ரோட்லேயே பார்த்தீங்கன்னா இந்தியன் ஆயில் பங்க் பக்கத்துலேயே சூர்யா கார்ஸ் லொக்கேட் ஆகிருக்கு. வீக்லி 7 டேஸும் ஒர்க்கிங் தான். நீங்கள் எப்போனாலும் எனக்கு கால் பண்ணலாம். இந்த வெஹிக்கிள்ஸோட ஃபோட்டோஸ் வேணும் அப்படிங்கிறவங்க எனக்கு வாட்ஸ்அப்பில் போயிட்டு ஒரு SMS போடுங்க. டீட்டெயில்ஸ் ஃபுல்லாகவே நான் அனுப்பிச்சுட்றேன் பாருங்கள். இந்த அழகான வெஹிக்கிளுக்கு சூர்யா கார்ஸில் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 4,49,000 ஒன்லி, 4,49,000 மட்டுமே. பேங்க் லோன் பொறுத்த வரைக்கும் ஒரு 80% வரைக்கும் பேங்க் லோன் உங்களுக்கு வாங்கி கொடுத்துடலாம். நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி. ஒரு புது கார் 2021 மாடல், 4 வருஷம் தான் ஆகுதுங்க. 30,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. Service record vehicle, power steering, power window, AC set, central lock எல்லாமே வந்துடும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. அழகான ஒரு தெளிவான மாருதி சுசுகி எஸ்பிரஸோ, நல்ல மைலேஜ் காருங்க, பியூர் பெட்ரோல், மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ காருங்க. ஸோ மிஸ் பண்ணாதீங்க. 4,49,000 வரைக்கும் இந்த வண்டி கிடைக்கும். இப்போவே சூர்யா கார்ஸுக்கு கால் பண்ணுங்கள், வண்டியை புக் பண்ணுங்கள். தொடர்ந்து இந்த மாதிரி நிறையா நீங்கள் வந்து லோ பட்ஜெட் கார்ஸ், தெளிவான கார்ஸ் பார்க்கணும் அப்படின்னா SURYA MULTI VLOGS சேனலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வந்து அப்டேட் ஆகும். ஸோ மிஸ் பண்ணாதீங்க. வெறும் 4,49,000 இந்த வண்டி கிடைக்கும். 80% பேங்க் லோன் அவைலபிள். நெட் கேஷோடு வாங்க. ஒரு ரீசனபிள் ப்ரைஸாக இன்னுமே கூட நான் கஸ்டமர்கிட்ட பார்கிங் பண்ணி ஒரு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணி தரேன். மிஸ் பண்ணாதீங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கான் டச் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அடுத்த வீடியோவில் ஒரு நல்ல கலெக்ஷனோட வந்து உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறும் உங்கள் நண்பன் சூர்யா. பாய்.